ஏங்க எத்தனை நாளாக சொல்கிறேன், மேல் வீட்டில் வாடகைக்கு இருக்கிற பெருசுங்க ரெண்டையும் வீட்டை காலி செய்ய சொல்லுங்கன்னு என்று மனைவியான சாரதா சொன்னதுமே, அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை உண்டுன்னு இருக்காங்க, நமக்கு என்ன தொந்தரவாக கொடுக்குறாங்க, சும்மா இதையே சொல்லாத சாரதா என்று மனைவியுடன் பொறுமையாக சொன்னார் கணவரான பரமசிவன். உங்களுக்கு என்ன வேலை வெட்டுன்னு போயிடுவீங்க, வீட்டில் இருக்கிற எனக்கு தானே தெரியும், தினமும் ஏதாவது சீனி சீரகம்னு கேட்டுக்கிட்டே இருக்குது அந்த பாட்டி என்று சாரதா புலம்ப, பெரியவரான குப்புசாமி பென்ஷன் வாங்கியதுமே மளிகை சாமான் எல்லாம் வாங்கி போறாரே, அப்புறம் எதற்காக அவங்க உங்ககிட்ட வந்து சீரகம் கொடு பருப்பு கொடுன்னு கடன் கேட்கணும் என்று புரியாமல் கணவனான பரமசிவன் கேட்க, அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப கஞ்சங்க, ரொம்ப சிக்கனம் கூட. காலையில் பேப்பர் வந்ததுமே மொத ஆளாக அவர் படிச்சுட்டு அப்புறம்தான் நாம் படிக்கணும். சொந்தமாக ஒரு பேப்பர் வாங்கிக்க வேண்டியது தானே, ஓசி பேப்பரு ஓசி டிவி இப்படியே காலத்தை ஓட்டுதுங்க அந்த பெருசுங்க என்று எரிச்சலுடன் சொன்னாள் சாரதா. விடு, அவர் படிக்கிறதால பேப்பரில் எழுத்தா குறைஞ்சிட போகுது, இல்லை கேபிள்காரன் தான் கூட பணம் கேட்குறானா? நாம் காலையில் வேலை வெட்டியாக இருக்கோம், அவர் ஓய்வாக வீட்டில் இருக்கிறவர், அவருக்கும் நேரம் போகணும்ல என்று பெரியவருக்கு அனுசரையாக பரமசிவன் பேசினார். அது சரி, ராசி பலன் பார்க்கணும் கூட பெரியவர் ஒரு எழுத்து விடாமல் படித்த பிறந்தான் பார்க்க வேண்டியிருக்கு என்று சாரதா அதையே காரணமாக புலம்பினார். பேப்பர் பார்க்கணும்னு சொன்னால் கொடுத்துட போறாரு, இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டா அந்த பெரியவரை வீட்டை காலி செய்ய சொல்கிற? அதற்கு சாரதா, அதெல்லாம் ஒன்றுமில்லைங்க, அவர் ராத்திரியெல்லாம் லொக்கு லொக்குன்னு இரும்பு இரும்பிக்கிட்டே இருக்கிறாரு, கண்ட இடத்துல காரியம் துப்புறாரு, நம்ம பையன் வேற தாத்தா தாத்தான்னு அங்கே போகிறான், அவருக்கு என்ன அளவு இருமலோ தெரியலை, பிள்ளைக்கும் முட்டுக்கிடுச்சுன்னா நாம தானே அவசரப்படணும் என்று சலுப்புடன் சொன்னால் என்று சலுப்புடன் சொன்னால் கார சாரதா. வயசானாலே அப்படிதான், மூட்டு வலி இடுப்பு வலி இருமல்னு இப்படி ஏதாவது வரத்தானே செய்யும், தாத்தா இருமுனா ஓடியாந்துடுன்னு பிள்ளைக்கிட்ட சொல்லி வை என்றான் பரமசிவன். நான் அவங்கள காலி செய்ய சொல்றதுக்கு வேறு காரணமும் இருக்குங்க என்று பீடிகை போட்டாள் சாரதா. என்ன காரணம் என்றான் பரமசிவன். இவங்க ரெண்டு பேருமே நம்ம வீட்டுக்கு குடி வந்து மூணு வருஷம் ஆச்சு. ஊரில் மகன் குடும்பத்தோடு இருக்கான்னு சொல்கிறாங்க. ஆனால் மகனோ மருமகளோ பேரன் பேத்தியோ சொந்த பந்தம்னு இதுவரை யாருமே இவங்களை வந்து பார்க்கல. ஒரு கடுதாசியோ ஃபோனோ இதுவரைக்கும் வந்ததும் இல்லை. ஆமாம், நீ சொல்றதை பார்த்தா அவங்களுக்கு யாருமே இல்லாதது போல தான் தெரியுது. அதான் சொல்கிறேன், ரெண்டு பேருமே வயசானவங்க, திடீர்னு மண்டையை போட்டுட்டா யாருக்கு சொல்லி விடுறது, என்ன செய்யறதுன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? இதெல்லாம் மனசில் வச்சு தான் அவங்கள வீட்டை காலி செய்ய சொல்லுங்கன்னு சொல்கிறேன் என்றாள் சாரதா. நீ இப்போ சொன்ன விஷயம் இருக்கே, இது யோசிக்க வேண்டியது தான். ஒன்று செய்வோம், வீட்டை காலி செய்யுங்கன்னு சொல்கிறத விட அவங்களா காலி செய் காலி செஞ்சு போகிறாப்புல வீட்டு வாடகையை வசதி கேட்போம். நல்ல யோசனை தான். கூடுதலாக எவ்வளோ வாடகை கேட்பீங்க என்று மனைவி கேட்க, இப்போ மூவாயிரம் கொடுக்குறாங்க, கூட ஒரு ஐநூறுரூவாய் சேர்த்து கேட்போமா என்று கணவன் சொல்ல, கேட்டால் கொடுத்துட்டு இங்கேயே டேரா போட்டுருவாங்க, ரெண்டாயிரம் அதிகமாக கேளுங்க, அப்போ தான் காலி செஞ்சுட்டு போவாங்க என்று சாரதா கணவனுக்கு பாடம் எடுத்தாள்.
மறுநாள் காலை வழக்கம் போல ப பேப்பரை படிக்க வந்த குப்புசாமியிடம் பேச்சை துவங்கினான் பரமசிவன். ஐயா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணுங்க. என்ன தம்பி சொல்லுங்க. ஐயா, விலைவாசியெல்லாம் இப்போ எவ்வளவோ கூடி போச்சு. செப்டிக் டேங்க் சுத்தம் பண்ணுறதை செய்கிறவங்க கூட எவ்வளவு கேட்டான்னு அன்னைக்கு நீங்களே பார்த்தீங்கல்ல. அதோட வீட்டுக்கு வரியையும் பஞ்சாயத்தில் எக்கச்சக்கமாக உயர்த்திட்டாங்க. வீட்டை பராமரிப்பது பெரிய காரியமாக இருக்குது. அதனால் நீங்கள் வீட் வீட்டு வாடகையை கூடுதலாக கொடுத்தீங்கன்னா எனக்கு உதவியாக இருக்கும் என்று பரமசிவன் கூற, எவ்வளவு கூடுதலாக கேட்குறீங்க தம்பி என்று அந்த பெரியவர் கேட்கிறார். இப்போ மாதம் நீங்கள் மூவாயிரம் ரூபா தரீங்க. இந்த மூணு வருஷமாக உங்ககிட்ட நான் வாடகை உயர்த்தியே கேட்கல. அதனால் கூட ரெண்டாயிரம் ரூபா சேர்த்து மாதம் ஐயாயிரம் ரூபாயாக கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும் என்றான் பரமசிவன். ஐயாயிரமா என்று அதிர்ச்சியுடன் குப்புசாமி கேட்க, அவ்வளோ பணம் கொடுக்க உங்களால் முடியாது முடியாதுன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி வாடகை குறைவாக இருக்கிற வேறு ஒரு வீடை நீங்கள் பார்த்துக்கங்க என்றான் பரமசிவன். வேறு வீடு பார்த்துக்காவா சொல்கிறீங்க என்று கவலையுடன் அமைதியாக எதுவும் பேசாமல் உட்கார்ந்திருந்தார். உடனே வேண்டாம், மூணு மாதம் டைம் எடுத்துக்கங்க. அந்த மூணு மாதமும் பழைய வாடகையை தந்தாலே போதும். அதையும் கூட அட்வான்ஸ் பணம் பதினஞ்சாயிரத்துலேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சுக்கிறேன். இல்லை இதே வீட்டில் இருக்கணும்னா மாதம் ஐயாயிரம் ரூபாய் வாடகையோட அட்வான்ஸ்லையும் பத்தாயிரம் ரூபாயும் சேர்த்து கொடுக்கணும். உங்களுக்கு எது சௌகரியமோ சௌகரியம்னு தோணுதோ அதுபடியே நீங்கள் நடந்துக்கங்க என்று கண்டிப்புடன் பரமசிவன் கூறினார். பெரியவருடைய முகத்தில் தோன்றிய அதிர்ச்சியையும் பரமசிவன் நன்றாகவே கவனித்தார். எப்படியும் அவர்களை காலி செய்ய வைத்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்ததால் பேச்சில் சற்று கடுமை காட்டிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார். பேப்பரை ப கையில் பிடித்தபடியே பிரம்மை பிடித்தவர் போல நின்றிருந்தார் குப்புசாமி. வீட்டின் கதவின் பின்புறம் நின்று இதையெல்லாம் கவனித்த மனைவியான சாரதா கணவன் வீட்டுக்குள் வந்ததுமே புன்னகையுடன் சூப்பர், நல்லா பேசுனீங்க என்று கணவனை பாராட்டினாள். படிக்கும் மனநிலை போய்விட்டதால் அந்த பேப்பரை மடித்து வைத்துவிட்டு தன் அறைக்குள் சென்றார் குப்புசாமி. கணவரின் முகம் வாட்டத்தை கண்டு, வீட்டுக்கார தம்பி என்னங்க உங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாரு, நீங்க ஏன் ரொம்ப வருத்தமாக இருக்கீங்க என்று கேட்டாள் மனைவியான காமாட்சி. வீட்டு வாடகை ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து மாதம் ஐயாயிரம் ரூபாய் இனிமே கொடுக்கணும்னு வீட்டுக்கார தம்பி கேட்டார் என்று தன் மனைவியிடம் குப்புசாமி கூறினார். திடீர்னு இவங்களுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி அடாவடியாக கேட்குறாங்க என்று குப்புசாமி மனைவி குமுறலுடன் கேட்க, அது மட்டுமல்ல அட்வான்ஸ்லையும் பத்தாயிரம் ரூபாய் அதிகம் கேட்குறாங்க, அப்படி கொடுக்காட்டி என்ன செய்ய சொன்னாங்க என்று பரிதாபத்துடன் தன் கணவனை பார்த்து கேட்டாள். அப்படி முடியலன்னா மூணு மாசத்துக்குள்ள நம்ம சக்திக்கு தகுந்த வேறு ஒரு வீடை பார்த்துக்க சொல்றார். வேறு எங்கே போகிறது? வாடகையும் அட்வான்ஸும் கூடுதலாக கேட்க என்ன காரணமாம் தெரியலையே, ஏதோ வீட்டு பராமரிப்பு செலவு வீட்டு வரி எல்லாம் கூடுதலாயிருச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க என்றார் குப்புசாமி. அதுக்காக இப்படியா ஒரேடியாவா ரெண்டாயிரம் ரூபா கூட கேட்கறது? இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா நம்மளை வீட்டை காலி செய்ய வைக்கிறது தான் அவங்களுக்கு குறியாக இருக்காங்க போல.
இப்போ என்ன செய்யறது? வேற வீட்டை பாருங்க. உங்க கூட வாக்கிங் வரவங்க கிட்ட சொல்லுங்க. வாடகை ஐயாயிரம் ரூபா கொடுத்துட்டு வயிற்றுல ஈர துணியவா போட்டுக்கிறது? காஃபி ஆறி போச்சு, சுட வச்சு எடுத்துட்டாரேன் என்று சமையல் அறைக்குள் சென்றாள் குப்புசாமியின் மனைவி. காஃபியை எடுத்து வந்தபோது கணவர் படுக்கையில் படுத்திருப்பதை பார்த்தவள், எந்திரிங்க, என்ன காலையிலே படுக்க, காஃபியை குடிங்க. கட்டுனவனுக்கு ஒரு வீடு, கட்டாதவனுக்கு பல வீடும்பாங்க. கடவுள் நமக்கு நல்ல வழி காட்டுவான் என்று கணவனுக்கு ஆறுதல் சொன்னாள் காமாட்சி. நம்ம பெத்த புள்ள நம்மளை கடைசி வரை வச்சு காப்பாற்றுவான்னு நம்பி அந்த வீட்டை அவன் பேருக்கு எழுதி கொடுத்தோம். வீடு கைமாறிய கொஞ்ச நாள்லையே வீடு புழக்கத்துக்கு போதலை, நீங்கள் எங்காவது வாடகைக்கு வீடு பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டான். மருமக பேச்சும் சரியில்லை. அதனால் கோவிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு பென்ஷனை நம்பி இந்த ஊருக்கு குடி வந்தோம். பிள்ளையா அவன் கல்யாணத்துக்கு முன்ன நம்ம மேலே எப்படி பாசமாக இருந்தான், இப்படி மாறிட்டானே. இப்படி மாறுவான்னு தெரிஞ்சா அவனுக்கு கல்யாணமே செஞ்சிருக்க மாட்டேனே என்று கவலையுடன் தன் மனைவியிடம் புலம்பினார் குப்புசாமி. பெத்த தாய் தகப்பனை நடுத்தெருவில் அனாதையா துரத்துனவரை பற்றி இப்போ எதுக்கு பேசுகிறீங்க? நீங்கள் எங்கள் புள்ள இல்லை, நாங்கள் செத்தாலும் எங்கள் பணத்தை பணத்தில் முழிக்காதீங்கன்னு சொல்லிட்டு தானே வந்தோம் என்று கண்ணீர் சிந்தினாள் காமாட்சி. சரி, அவன் பேச்சை விடு. இப்போ நாம் எங்கே குடி போகிறதுன்னு யோசி. இதில் யோசிக்க என்ன இருக்குது? உங்கள் வாக்கிங் நண்பர்கள்கிட்ட சொல்லி பாருங்கன்னு ஏற்கனவே சொன்னேன்ல என்று காமாட்சி சொல்ல குப்புசாமி அமைதியாக கேட்டுக்கொண்டு இருந்தார். நாட்கள் நகர்ந்தன. ஆனால் குப்புசாமி எதிர்பார்க்கும் விதமாக வீடுதான் இன்னும் அமையவில்லை. வாக்கிங் சென்று வீடு திரும்பி வந்த குப்புசாமி சோர்வுடன் நாற்காலியில் அமர்ந்தார். என்னங்க, உங்கள் நண்பர்கள் வீடு பற்றி ஏதாவது தகவல் சொன்னாங்களா? இந்தா அந்தான்னு ரெண்டு மாசமாக பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. ஒருத்தரும் அந்த தம்பி கொடுத்த மூணு மாதம் டைமும் முடிய போகுது. நானும் பல வீட்டு ஓனர்கிட்டையும் கெஞ்சலாக கூட கேட்டுட்டேன். வாடகை ஆறாயிரத்துலேருந்து கம்மியாக இந்த ஏரியாவில் வீடே இல்லையாம். பள்ளிக்கூட பசங்களை படிக்க வைக்க பக்கத்து ஊர்களில் இருந்து எல்லோருமே இங்கே வந்ததால் வீட்டுக்கு கிராக்கி அதிகமாயிடுச்சாம். அப்படின்னா வேறு வீடே கிடைக்காதா என்று ஏக்கத்துடன் காமாட்சி கேட்டாள். ஐயாயிரத்துக்கு குறைஞ்ச வாடகைனா டவுனுக்கு வெளியே புது குடியிருப்புகளில் தான் கிடைக்குமாம். அப் அப்படிதான் பாருங்களேன் என்றாள் காமாட்சி. இவர்கள் பேசி கொண்டிருக்கும் போதே அங்கு வந்த பரமசிவன், மூணு மாதம் டைம் முடிய இன்னும் இரண்டு நாள் தான் இருக்கு, வீடு ஏதும் பார்த்தீங்களா என்றும் கேட்டான். பார்த்துக்கிட்டு தான் தம்பி இருக்கேன், எதுவும் தோதா கிடைக்கலையே என்று தன் வருத்தத்தை குப்புசாமி கூறினார். எனக்கு தெரிஞ்ச புரோக்கர் ஒருத்தரை வர சொல்லியிருக்கேன், அவர்கிட்ட சொன்னா உங்களுக்கு தோதா வீடு பார்த்து கொடுப்பாரு, கவலைப்படாதீங்க என்றான் பரமசிவன். ரொம்ப சந்தோஷம் தம்பி. அவர் எப்போ வருவார்? ஃபோன் செஞ்சிருக்கேன், வந்துக்கிட்டே இருக்காரு. சிறிது நேரத்தில் புரோக்கர் வந்ததுமே அவரிடம் நிலைமையை கூறி குப்புசாமிக்கு அறிமுகப்படுத்தி, ஐயா இவர் தான் புரோக்கரு, நான் எல்லா விவரங்களையும் இவர்கிட்ட சொல்லிட்டேன் என்றான் பரமசிவன். ஒரு வீடு இருக்கு, அதில் ரெண்டு ரூமு. ஒரு ரூமில் வீட்டுக்காரங்க சாமான்களை போட்டு பூட்டி வச்சிருக்காங்க. மற்ற ஒரு room hall, kitchen, attach bathroom, toilet எல்லாமே நீங்கள் புழங்கிக்கலாம். வாடகை மூவாயிரம் தான். வீட்டு ஓனர் மும்பையில் இருக்கார். வீடு என் பொறுப்பில் தான் இருக்குது. வந்து வீட்டை பாருங்க, பிடிச்சா அட்வான்ஸ் பதினைந்தாயிரம் கொடுங்க என்று புரோக்கர் கூற, வாங்க வீட்டை பார்க்க போகலாம் என்று சொல்லி சட்டையை மாட்டிக்கொண்டு புறப்பட்டார் குப்புசாமி. உங்கள் வீட்டம்மாவையும் கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கும் வீடு பிடிக்கணும்ல என்றதுமே சிறிது நேரத்திலேயே தன் கணவர் மற்றும் புரோக்கருடன் வீடு பார்க்க புறப்பட்டாள் காமாட்சி. ஒருவித நிம்மதியுடன் இருந்தனர் பரமசிவன் தம்பதியினர். வீட்டை பார்த்து திரும்பி வந்த குப்புசாமியும் காமாட்சியும் தங்கள் போஷனுக்கு செல்ல புரோக்கர் பரமசிவன் வீட்டிற்குள் சென்றார். வீடு எனக்கு பிடிச்சிருக்கு, அக்கம் பக்கம் வீடுகள் இருந்தாலும் இனிமேல்தான் பழக்கம் ஏற்படுத்திக்கணும். அவர்கள் எப்படி இருப்பாங்களோ, பேங்க் கடைகளுக்கு போகணும்னா கொஞ்சம் தூரம்தான். நீ என்ன நினைக்கிற காமாட்சி? பரவாயில்லை, தண்ணி காற்று எல்லாம் நல்லா தான் இருக்குது. இங்கே ஒரே வீட்டில் ஒரே போர்ஷனில் இருக்கும். எதுவானாலும் வீட்டுக்கார தம்பியும் அவர் மனைவி சாரதாவையும் அவசரத்துக்கு கூப்பிட்டுக்கலாம். அதோட இந்த வீட்டு குட்டி பையனோட பேச்சும் சிரிப்பும் நம்ம கவலையை மறக்கடிச்சிருச்சு. இது இருக்காது அங்க என்றாள். நீ சொல்றது வாஸ்தவம்தான். இந்த வீட்டில் ஏதோ நம்ம உறவுகளோட பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இது அங்கே கிடைக்காது என்று இவர்கள் பேசி கொண்டிருக்கையில் பரமசிவத்திடம் புரோக்கர், அவங்களுக்கு வீடு பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன், ஆனால் தனி வீட்டில் இருக்கோமேனு யோசி யோசிச்சு பார்க்க எஸ் யோசிச்சு பார்க்காங்க போல இருக்குது. நீங்கள் ரெண்டு பேருமே இவங்களை எப்படியும் காலி செய்ய வச்சிடுங்கன்னு சொன்னதால தான் நான் வாடகை வாடகையை வீட்டுக்காரங்க சொன்ன நாலாயிரம் ரூபாயில இருந்து மூவாயிரமாக குறைச்சேன் என்றார். ரெண்டு பேருமே ரொம்ப வயசானவங்க, ஏதாவது நடக்கக்கூடாது நடந்துச்சுன்னா நமக்குள்ள சுமையாயிடும். இந்த மூணு வருஷமாக இவங்களை யாருமே வந்து பார்த்ததில்ல, இவங்களும் எங்கேயும் போனதும் இல்லை. ஏதாவது ஆச்சுன்னா நாம் யாருக்கு சொல்கிறது, என்ன செய்கிறது? இதுக்கு தான் இந்த ஏற்பாடு. உனக்கு கமிஷனை நான் தரேன், அவங்க கிட்ட கேட்காத. சாமான்களை ஏற்றி போகிற செலவையும் நானே ஏற்றுக்கிறேன் என்றான் பரமசிவன். அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் யாரோட ஆதரவும் இல்லாமல் இருக்காங்கன்னா சொல்கிற என்றார் அந்த புரோக்கர். அப்படிதான் நினைக்கிறோம். இதுவரை அவங்களுக்கு ஒரு ஃபோனோ கடிதாசியோ கூட வந்ததில்லை. இவங்களும் யாருக்கும் ஃபோனும் செய்தது இல்லை என்றான் பரமசிவன். அந்த சமயம் ஏதோ சொல்ல வந்த குப்புசாமியின் காதில் புரோக்கரும் பரமசிவமும் பேசிக்கொண்டிருந்தது காதில் விழுந்தது. சற்று நேரம் அப்படியே அசைவற்று நின்றவர் பின் ஏதும் அறியாதவர் போல அவர்களிடம் சென்றார். வாங்க உட்காருங்க, பொருட்களை ஏற்றி போக ஆட்களுக்கும் வண்டிக்கும் சொல்லிட்டேன். நாளைக்கு நல்ல நாள், போய் பால் காய்ச்சிடுங்க என்று பரமசிவத்தின் அவசரம் குப்புசாமிக்கு இப்போது நன்றாகவே புரிந்தது.
அவன் பயப்படுவதிலும் நியாயம் இருக்கிறது என உணர்ந்தார் குப்புசாமி. அட்வான்ஸில் மூன்று மாத வாடகையை கழித்து மீதம் ஆறாயிரம் ரூபாயை கொடுத்தான் பரமசிவன். தன்னிடம் இருந்த ஒன்பதாயிரத்தையும் அதனுடன் சேர்த்து புரோக்கரிடம் அட்வான்ஸ் கொடுத்ததும் வீட்டுச் சாவியை கொடுத்தார் புரோக்கர். மறுநாள் காலை பரமசிவனின் ஏற்பாட்டின்படி இரண்டு கூலி தொழிலாளர்களுடன் ஒரு வேனும் வாசலில் வந்து நின்றது. இரவோடு இரவாக பொருட்களையெல்லாம் மூட்டை கட்டி வைத்திருந்தார் குப்புசாமி. பாதுகாப்பாக எடுத்துச் செல்ல அவரிடம் டிவி, ஃப்ரிட்ஜ் என எதுவுமே இல்லை. தட்டுமுட்டு சாமான்கள், அடுப்பு, கேஸ் சிலிண்டர், இரண்டு கட்டில்கள், இரண்டு சேர், ஒரு ஸ்டூல், துணிகள் உள்ள இரண்டு பெட்டிகள், கட்டை பையில் சில புத்தகங்கள். கூலியாட்கள் சாமான்களை வேனில் ஏற்றினர். பரமசிவன் குடும்பத்தாரிடமிருந்து விடை பெற்று வேனில் ஏறும் முன்பு பரமசிவன் கையை பிடித்து சாவியை கொடுத்த குப்புசாமி, மறக்காம நான் இங்கிருந்து போனதுமே வீட்டுக்குள்ள போய் பாருங்க என்று நாக்கில் பேச்சு வராமல் தழுதழுக்க கூறிவிட்டு வேனில் ஏறினார். வேன் புறப்பட்டு சென்றதுமே பொருட்கள் எதையுமே மறந்துவிட்டு போயிருப்பாரோ என்பதை உறுதி செய்ய குப்புசாமி குடியிருந்த வீட்டுக்குள் சென்றனர் பரமசிவமும் சாரதாவும். அங்கிருந்த அலமாரியில் ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் ஒரு கடிதமும் இருந்தது. கடிதத்தை எடுத்த பரமசிவன் வாய்விட்டு படிக்க ஆர்வமுடன் கவனித்தாள் சாரதா. மகன் பரமசிவத்துக்கு, மருமகளான சாரதாவுக்கும் பேரனான கோபிக்கும் ஆசீர்வாதங்கள். பெற்ற பிள்ளையால் துரத்தப்பட்டதால் அனாதையாக தான் உங்கள் வீட்டிற்கு குடி வந்தோம். உங்கள் எல்லோருடைய அன்பும் அரவணைப்பும், குறிப்பாக பேரன் கோபியின் ஒட்டுதலும் நாங்கள் அனாதைகள் இல்லை என்ற மன ஆறுதலை எங்களுக்கு அளித்தது. எங்களுக்கு மரணம் சம்பவித்தால் என்ன செய்வது என்ற உங்களின் தவிப்பும் கவலையும் எனக்கு புரிகிறது. இக்கடிதத்துடன் ஐம்பதாயிரம் ரூபாயை வைத்திருக்கிறேன். நீங்கள் நினைப்பது போல ஒருவேளை எங்கள் முடிவு ஏற்படலாம் ஏற்படுமானால் பிள்ளை ஸ்தானத்திலிருந்து எங்களை நல்லடக்கம் செய்ய வேண்டுகிறேன். இந்த உதவியை மறுக்காமல் செய்ய வேண்டுகிறோம். அனாதையாக வந்தோம், ஆதரவுடன் இந்த மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தோம், அனாதையாகவே செல்கிறோம். கண்ணீருடன் குப்புசாமி என்று எழுதியிருந்தது. இதை படித்ததும் ஏதோ குற்ற உணர்வு மேலிட கண் கலங்கியவாறே கணவரை பார்த்தாள் சாரதா. பணத்தையும் கடிதத்தையும் சாரதாவிடம் கொடுத்து தன் ஸ்கூட்டியை வேகமாக எடுத்துக்கொண்டு விரைந்தான் பரமசிவன். வேனிலிருந்து பொருட்களை இறக்கிய குப்புசாமி தம்பதிகள் வீட்டை திறக்கவும் பரமசிவன் ஸ்கூட்டியில் அங்கு வருவதற்கும் சரியாக இருந்தது. பரமசிவத்தை கண்ட குப்புசாமியும் காமாட்சியும் முகம் மலர்ந்து வாங்க தம்பி வாங்க என்று வரவேற்க, அவனோ திறந்த வீட்டை பூட்டி சாவியை எடுத்துக்கொண்டு இரண்டு பேரும் வேனில் ஏறுங்க என்றான். இருவரும் புரியாமல் பார்க்க, உங்கள் மகன் மருமகள் பேரனோடு வந்திருக்காங்க, புறப்படுங்க என்று பரமசிவன் கூற, அவங்க எப்படி இங்கே வந்தாங்க, நாங்கள் எங்கள் விலாசத்தை கொடுக்கவே இல்லையே என்று குழப்பத்துடன் இருக்க, குப்புசாமி வந்த வேன் மீண்டும் அதே பரமசிவத்தின் வீட்டுக்கு திரும்பியது. வேகமாக வீட்டிற்குள் நுழைந்து தங்கள் மகன் மருமகளை தேடினர் குப்புசாமி.
என் மகன் குடும்பத்துடன் வந்திருக்கிறதாக சொன்னீங்களே, யாரையும் காணோமே என்றார் குப்புசாமி. இதோ உங்கள் முன்னாடி தான் நிற்கிறோமே, உங்கள் மகன் பரமசிவன், மருமகள் சாரதா, பேரன் கோபி என்று பரமசிவன் கூறினார். ஒன்றும் புரியாமல் வியப்புடன் நின்றனர் குப்புசாமியும் காமாட்சியும். அப்பா, நீங்க ரெண்டு பேருமே உங்க ஆயுள் முழுவதும் இங்கே இருங்க. உங்க கடிதத்தை படித்ததும் எங்க பெற்றோர் உயிருடன் வந்தது போன்ற உணர்வு ஏற்பட்டது. இந்தாங்க புடிங்க பணத்தை, சாவியை கொடுத்து புரோக்கரிடம் அட்வான்ஸையும் வாங்கித்தாரேன் என்றான் பரமசிவன். அப்படின்னா வாடகை பாக்கி ஒன்பதாயிரம் நான் தரணும் இல்லையா, அதையும் அட்வான்ஸை வாங்கிட்டு அந்த பணத்திலிருந்து எடுத்துக்கங்க என்றார் பரமசிவன் குப்புசாமி. அப்பா கிட்ட மகன் யாராவது வாடகை வாங்குவானா? குப்புசாமி காமாட்சியின் காலில் விழுந்து ஆசீர்வதிக்க வேண்டினர் பரமசிவன் தம்பதியினர். ஐயா, தாத்தா பாட்டி வந்துட்டாங்க என்று அவர்களை கட்டி கொண்டான் பேரனான கோபி. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.